போன்ஸ் வீக்காக இருக்க பர்சனாக நீங்கள் போன் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு 5 விஷயம் ஏதாச்சும் கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த ரீல் உங்களுக்காக தான். குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த 5 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களோட எலும்பு இரும்பு மாதிரி ஆயிரும். அதில் முதல் விஷயம் நெய். தவறாமல் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன்ல இருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நெய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்ல கொலஸ்ட்ரால் இது. ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போன் க்ரோத். நான்வெஜ் பிரியராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எலும்பை வந்து சூப் வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் எலும்பு, என்ன எலும்பு வேணா இருக்கலாம், நெஞ்செலும்பு, கால் எலும்பு, வால் எலும்பு கூட சூப் வச்சு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு 2ல இருந்து 3 நாள் எடுத்துக்கோங்க. மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை நட்ஸ், வால்நட்ஸ், ஆல்மண்டு இது எல்லாத்தையும் தவறாமல் நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்துக்கோங்க. நாலாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சாவது விஷயம் வரகு, கேழ்வரகை மட்டும் எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ஃபுட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நைட் டைமில் வேண்டாம். அதே மாதிரி இதை எடுத்துக்கும் போது தண்ணி அழகாக குடிச்சுக்கோங்க.